தலைநகரம் படம் பார்த்துருக்கீங்களா? அதுல வடிவேலுவை போலீஸ் சந்தேகத்தின் பேர்ல தூக்கி கொண்டு போய் வச்சு வெளு வெளுன்னு வெளுப்பாங்க, இவன் தான் தீவிரவாதின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் அவங்களே டயர்ட் ஆயிட்டு, இது டம்மி போல, நாம தான் தப்பா தூக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட, சாரி தம்பி, உன்னைய தெரியாம தூக்கிட்டு வந்துட்டோம், இப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது உனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு சொல்லிட்டு உன்னைய தூக்கிட்டு வந்ததுக்கு எங்களை மன்னிச்சிரு, இப்ப நீ கிளம்பலாம்பாங்கல்ல. அதே வேலையைத்தான் இப்ப NIA பார்த்துருக்கு. இந்த டெல்லி குண்டு வெடிப்பு இருக்குல்ல, அதுல ஒரு பெரிய திருப்பமா, டெல்லி குண்டு வெடிப்பே பெரிய திருப்பமா தான் எல்லாருக்கும் இருந்திருக்கு. டெல்லியில அடிச்சா பீகார்ல வலிக்கும் அப்படின்றது நல்லா தெரிஞ்சுதான் செஞ்சிருக்காங்கன்றது என்ன சொன்னாலும் எவனும் ஏத்துக்க மாட்டான், ஒத்துக்கவும் மாட்டான். இப்போ அதுல வந்து அந்த சம்பந்தப்பட்ட அந்த மருத்துவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த மருத்துவர்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட பல்கலைக்கழகம், அந்த அல் ஃபலா பல்கலைக்கழகம், அந்த அல் ஃபலாவை அப்படியே அழகா தூக்கிட்டு போயிட்டாங்க. படிச்சவன் எல்லாரும் வெளியில வா அப்படின்னு சொல்லி இருக்கிற அந்த மருத்துவர்கள் எத்தனை பேரை வரிசையா இதுல அரெஸ்ட் பண்ணப்பட்ட அத்தனை பேருமே மருத்துவர்கள், நல்லா தெரிஞ்சுங்க. அதுல இப்ப என்ன பண்ணிருக்காங்க, இந்த மருத்துவர்களை ரிலீஸ் பண்ணிருக்காங்க NIA. என்னன்ட்டு, சாரிப்பா நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், உங்களை வந்து கனெக்ட் பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு எவிடன்ஸுமே கிடைக்காம போயிருச்சு, எந்த இடத்துலையுமே உங்களை எங்களால வந்து ப்ரூவ் பண்ண முடியல, இப்போதைக்கு நீங்க கிளம்பி போயிட்டு வாங்க, நாங்க உங்களை தப்பா அரெஸ்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி மருத்துவர்களை ரிலீஸ் பண்ணியிருக்கான் NIA. இப்போ அந்த மருத்துவர்களை பிடிச்சதுக்கும் அதுக்கு ரிலீஸ் பண்ணாங்கல்ல இன்னைக்கு, அதுக்கு இடையில ஒரு பெரிய மீடியா சர்க்கஸ் ஒன்று கண்ணுக்கு முன்னாடி பயங்கரமா கலர் கலரா ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க ஆட்டுன அந்த சர்க்கஸ், நமக்கு காட்டுன அந்த சர்க்கஸ் இருக்கு இல்லையா, அதைத்தான் பார்க்க போறோம். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. இந்த டெல்லி கார் குண்டு வெடிப்புக்கும் அந்த உமருக்கும் தொடர்பே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தப்பு. ஆக்சுவலி அவன் தான் முக்கிய குற்றவாளின்னு இவ்வளவு நாளும் இப்பையும் அவங்க வந்து சந்தேகப்படுறாங்க. ப்ரூவனுக்கு வந்து இங்க போகல, சந்தேகப்படுறாங்க. ஏன்னா அவன் தான் செத்து போயிட்டான்ல, அவனை என்ன வேணாலும் சொல்லலாம், அது வேற. அவனா கூட இருக்கலாம், அதுல வந்து நீங்க இல்லைன்னா வந்து சொல்ல முடியாது. ஏன்னா காருக்கு உள்ள இருந்திருக்கான், அவன் தான் டெட்டனேட் பண்ணியிருக்கான். அவன் டெட்டனேட் பண்ணாம அந்த காரு வெடிக்காது. பட் அவன் எந்த சர்க்கம்டன்ஸ்ல அவனுக்கு உண்மையிலே யாரு இதை கொடுத்தா, இந்த ஜாபை வந்து யார் அவனுக்கு கொடுத்தான்றது அவன் சொன்னா தான் தெரிஞ்சிருக்கான். இப்ப அவன் இல்லை, அதனால யாரை வேணாலும் சொல்லிக்கலாம், எப்படி வேணாலும் அதை ப்ரூவ் பண்ணிக்கலாம். இதுக்கும் அவனுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லி யாரும் தயவுசெய்து தூக்கிட்டு வந்துடாதே. அவனுக்கு இதுக்கும் தான் முழு தொடர்பு உண்டு. பட் அவனை சுத்தி இருந்த அந்த நெட்வொர்க்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, முழுக்க முழுக்க அவன் ஒரு டாக்டர், அந்த இதுக்கு முன்னாடி அங்கே அந்த ஹரியானால அந்த ஃபரிதாபாத்தில் அந்த அல்ஃபலா அந்த யூனிவர்சிட்டியில ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்ததா சொன்னாங்க. எதுவுமே நமக்கு தெரியாது. அதாவது உள்ளுக்குள்ள வந்து பயங்கர அம்மோனியம் நைட்ரேட் அந்த உரம் வந்து பயங்கரமாக இருந்ததாகவும், சில கை துப்பாக்கிகள், நாட்டு துப்பாக்கிகள், உயர் ரக துப்பாக்கிகள் இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள இருந்ததா நிறைய செய்திகள் பரப்பப்பட்டது. நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ அதை தொடர்பு பண்ணி நிறைய டாக்டர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா? அந்த அரெஸ்ட் பண்ண டாக்டர்ஸ்ல ஒரு 3 பேரை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 3 பேர் doctor Mohammed, doctor Rehan, doctor Mustaqeem, அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் தினேஷ் ரங்கீலாவோ தினேஷ் பங்கீலாவோ யாரோ ஒருத்தர், அவர் தான் வந்து சப்ளையர், வெப்பன் சப்ளையர். இந்த உரத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்தது அவர் தான். இந்த 4 பேருக்கும் உமருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. தூக்கிடுச்சு முதல்ல. அதாவது அரெஸ்ட் தான் பண்ணாங்க. அவங்கள வந்து விசாரணை பண்றது கூட்டிட்டு போல நல்லா தெரிஞ்சுக்க, சந்தேகத்தின் பேரில் இல்லை, கைது பண்ணி தான் கூட்டிட்டு போனாங்க. கைது பண்ணி கூட்டிட்டு போயிட்டு அவங்களெல்லாம் விசாரிச்சு பார்த்துருக்காங்க. அவங்கள்ட்டேருந்து ஏதாச்சும் இது கிடைக்குமா, எவிடன்ஸ் கிடைக்குமா, டிஜிட்டல் எவிடன்ஸ் ஏதாவது கிடைக்குமா, இல்லை இவங்களுக்கும் அந்த உமருக்கு இடையில ஏதாச்சும் லிங்க் இருந்திருக்குமா அப்படின்றத பற்றி அவங்கள்ட்ட விசாரணை பண்ணுறதுக்காக கைது பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அந்த அவங்க எவ்வளவு முயற்சி பண்ணியும் அவங்களால வந்து எந்த ஒரு எவிடன்ஸையும் கண்டுபிடிக்க முடியலை. அதான் அவங்கெல்லாம் வந்து உமரோட முன்னாள் ஃப்ரெண்ட்ஸு, நல்லா தெரிஞ்சுங்க, முன்னாள் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க வந்து இப்போ உமர் கூட வந்து எந்த டச்லையும் கிடையாது. அவங்களுக்கும் இந்த குண்டு வெடிப்புக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி இப்போ NIA அந்த 4 பேரையும், 3 டாக்டர் உள்பட ஒரு வியாபாரி உள்பட 4 பேரையும் NIA இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கு. முதல்ல NIAக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லணும். நல்லா தெரிஞ்சுக்க, NIA இப்போ நல்லவங்க ஆயிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் கேட்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க, NIA எப்போ அமித்ஷா உள்பட யாருமே இந்த விஷயம் இவங்க இது தற்கொலைப்பட தாக்குதல் தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாதுன்ட்டாங்க. இது கண்டிப்பா வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல் தான். அதே நேரத்துல இந்த தீவிரவாத தாக்குதல்ல இவங்கெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி எங்களால எதையுமே உறுதியா இங்க சொல்ல முடியாது. அவங்க எவ்வளவு சேஃபா கேமை பிளே பண்ணியிருக்காங்க பாருங்க, எங்களால சொல்ல முடியாது. பட் ஆனா அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. யாரை கண்டுபிடிக்கணுமோ அதை யார் யாரும் அதை சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக நம்மளுடைய டோட்டல் இந்தியாவோட அந்த டாப் ஏஜென்சிஸ் இருக்குல்ல, அவங்க அத்தனை பேரும் ரொம்ப தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காங்க அந்த தீவிரவாதிகளை. அதனால அவங்க எதுவுமே என்னையே எந்த இடத்துலையுமே இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு எங்கேயுமே அவங்க வாயை திறக்கவே இல்லை.
எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காங்க, இருக்கலாம், சந்தேகப்படுறோம், இது பண்ணி இருக்கலாம், அந்த ரேஞ்சில் தான் அப்படியே போயிட்டு இருந்தாலே தவிர இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் அவுட் எங்கேயுமே பண்ணதே கிடையாது. அதை தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போயிட்டு இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் இந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த அல்ஃபலான்ற அந்த யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டி, அந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டி தான் ஒட்டு மொத்தமான இந்தியாவோட தீவிரவாத தலைமை செயலகம். அதாவது பாகிஸ்தானுக்கு முழுக்க முழுக்க வந்து ஆப்ரேட் பண்றது, அவங்களுக்கு எல்லாம் பண்றது இங்கேருந்து தான். அந்த ஒயிட் காலர் கிரைம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க பாருங்க. இப்போ அந்த ஒயிட் காலர் கிரைம் எதை பண்ணாங்கன்னா முழுக்க முழுக்க டாக்டர், அதாவது அவங்களோட எண்ணங்கள் எதுவாக இருந்திருக்கலாம், அதை எப்படி போர்ட்ரை பண்ணியிருக்கணும். பேசுனாங்கல்ல, இங்கே இருக்கிறவங்க எவ்வளவோ பேசுனாங்க. என்ன பேசுனாங்கன்னா, முஸ்லீம் டாக்டர்ஸ் பூராமே தீவிரவாதிகள் தான், முஸ்லீம் இன்ஜினியர்ஸ் பூராமே தீவிரவாதிகள் தான், முஸ்லீம் வியாபாரிகள் முழுவதுமே தீவிரவாதிகள் தான், இவங்க எல்லாருக்கும் இந்தியாவை அழிக்கிறது மட்டும்தான் வேலை, ஒரே ஒரு நோக்கம் அவங்களுக்கு இந்தியாவை, இந்தியா மக்களை, இந்துக்களை அழிச்சு போடணும், அதுக்காகவே இவங்க எல்லாம் இந்தியாவில் இருக்கிறாங்கன்றது தான் எல்லாம் எடுத்து பரப்புனாங்க சார். எல்லாரும் மீடியா, ஒட்டுமொத்த மீடியாவும் அதை மட்டும்தான் மெயினா எடுத்து ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துச்சு. ஒன்றும் இல்லை, இந்த இப்போ 10 நாளாக வந்து இவன் தான் இவன் தான் இவன் தான் அப்படின்னு சொல்லி சந்தேகத்தின் பேரில் வெறும் முஸ்லீமா அதுவும் படிச்சவங்களா தூக்கிட்டு போனாங்க. இல்லை, தீவிரவாதத்துக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. முதல்ல அதை இங்க நல்லா தெரிஞ்சுங்க. தீவிரவாதி எந்த இடத்துல இருந்தாலும் அவன் தீவிரவாதி தான், எந்த மதத்துல இருந்தாலும் அவன் தீவிரவாதி தான். மக்களுக்கு விரோதமா செய்யற அத்தனை பேருமே விரோதிகளை, மக்களை வந்து தேவையில்லாம அப்பாவி மக்களை கொல்லணும்னு நினைக்கிறான் பத்தியா, அவன் எவனா இருந்தாலும் எந்த மதத்துல இருந்தாலும் அவனை உடனே இங்க ஒட்டு மொத்தமா உலகத்துல இல்லாத அளவுக்கு ஆக்கிடணும். அதுல எல்லாரும் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஆனா இவங்க போர்ட்ரை பண்ணக்கூடிய ஒரு விஷயம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதான் அந்த 3 பேர், ஒரு அந்த முஸ்லீம் 3 பேர் அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும்ல அந்த 3 பேர். இப்ப என்னையே நீங்க போங்கப்பா போயிட்டு வாங்கப்பான்ருச்சு. ஆனா இது எவனாச்சும் இதை வந்து பப்ளிஷ் பண்ணுவானான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இதை பெருசா பேசுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அந்த 3 பேருக்காக யாருக்காச்சும் மறுப்பு செய்தி போடுவாங்க. ஏன்னா இந்த 3 பேரையுமே தீவிரவாதிகள் தான்ட்டாங்க. அதுல இந்த இதுல அந்த தினேஷ்ன்னு சொன்ன பார்த்தீங்களா ஒருத்தர், அவரை பத்தி இது வரைக்கும் எங்கேயாச்சும் தெரியுமா? என்னையே அவரை பிடிச்சிருக்குன்றது தெரியுமா? இது ஒட்டுமொத்த நெட்வொர்க்குமே முழுசா முஸ்லீம் மட்டும்தான் பொறுப்புன்ட்டாங்க சார். அவங்க தான் தீவிரவாதிகள், அவங்க தான் வந்து இந்த வேலையை பார்த்தது, இதுல வேற யாருக்குமே சம்மந்தம் இல்லை. அந்த ஆளை பத்தி ஏன் இது வரைக்கும் எங்கேயுமே யாருமே பேசல? அதை ஏன் யாரும் இது வரைக்கும் ஹைலைட்டுக்கு கொண்டு வரல? யாரோ ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா முழுசா வந்து இந்த அம்மோனியம் நைட்ரேட்டை வாங்கியிருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போனா தினேஷ்ன்ற அந்த பேரு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா வெளியில யாரும் எதுவும் அந்த பேரை எக்ஸ்போஸே பண்ணதில்லை, எக்ஸ்போஸே பண்ணதில்லை சார். ஏன்னா பண்ணா இது முழுக்க முழுக்க இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடும் இல்லையா?
எப்படி எவ்வளவு நேக்கா அதை வந்து தடுத்து அந்த பக்கம் நிப்பாட்ட முடியுமோ அதை மட்டும் நிப்பாட்டிக்க வேண்டியது. இப்ப சில பேர் வந்துருவாங்க, அப்ப பண்ணது யாருமே முஸ்லீம் இல்லையா? இருக்கிறாங்க, யாரு இல்லைன்னு சொன்னது? பண்ணாதவங்களை தானே தூக்கி கொண்டு போய் வச்சு இப்ப விசாரிச்சிருக்க. ஏன் என்னையோட கடமை என்ன? யாரு அதாவது சார், தப்பான செய்திகளை வதந்திகளை பரப்பாதீங்க சொல்லணுமா இல்லையா? இவங்க யார்? நாங்க புடிச்சிட்டு போன எல்லாருமே குற்றவாளிகளோ தீவிரவாதிகளோ கிடையாது, சந்தேகத்தின் பேர்ல புடிச்சிட்டு போயிட்டு இருக்கோம். ஒரு முழுமையான விசாரணை நடக்கிற வரைக்கும் தேவையில்லாம யாரும் வதந்திகளை பொய் செய்திகளை பரப்பாதீங்க சொல்லியிருக்க வேண்டியது யாரோட கடமை? ஐயா அமித்ஷா சொன்னார்ல, ஏப்பா நாங்க எதையும் இப்ப எதையும் உறுதியா சொல்ல முடியாது, விசாரணைக்கு அப்புறம் வழக்கமா சொல்றோம்னு சொன்னாப்லயே இல்லையா? கூடவே ஒரு வார்த்தை, விசாரணை போயிட்டு இருக்கு, இது தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, தேவையில்லாம எதையும் அன்கன்ஃபர்ம் நியூஸ் எல்லாம் வந்து தயவு செய்து எடுத்து போட்டு அடிக்காதீங்க, குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க, அது நாட்டுக்கு நல்லது இல்லை. அக்கறையுள்ள ஒருத்தன் சொல்லி இருக்கணுமா சொல்லி இருக்க கூடாதா சார்? தமிழ்நாட்டில் கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு சில பேர் தான் இதை பத்தி வந்து வதந்திகளை பரப்பி இதை பத்தி ஒரு பில்டப்பை கொடுத்து முழுக்க முழுக்க ஏதோ இவங்க என்ஐஏயோட அதிகாரிகள் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வடக்குல அப்படியே சார் இதை எப்படி கொண்டு போய் திருப்பி விட்டாங்கன்னா, இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்கு தேவை கிடையாது, அவங்கள நாடு கடத்து, அவங்க இந்த நாட்டுல வாழக்கூடாது, அவங்க இந்த நாட்டுல இருக்கக்கூடாது, அவங்க முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிராக மட்டுமே யோசிக்கக்கூடிய ஒரு கூட்டம், அவங்களால இந்தியாவுக்கு ஆபத்து, இந்துக்களுக்கு ஆபத்து. கிட்டத்தட்ட இவங்க பேச இந்த ஒரு 5-6 நாள்ல அவங்க பண்ண வேலைகள்ல அத்தனை பேர் எவனும் வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கே பயந்துட்டு உட்கார்ந்துருக்காங்க நாட்டுல. முக்கியமா அந்த யூனிவர்சிட்டியை யோசிச்சு பாருங்க, அந்த யூனிவர்சிட்டி எல்லாரும் எப்படி பார்ப்பாங்க? அதை ஒரு படிக்கிற இடமா யூனிவர்சிட்டியை பார்ப்பாங்களா, இல்லை ஒரு டெரர் கேம்பா பார்ப்பாங்களா? ஐயா உண்மையிலே அவங்க அந்த மாதிரி ஒரு வேலைகள் பண்ணியிருந்தா அதை இடிச்சு தள்ளுறதுல தப்பே கிடையாது. இப்ப கூட அந்த டாக்டர்ஸோட வீடை இடிச்சாங்க அப்படின்ற ஒரு நியூஸ்ல வருது. உமர் வீடை இடிச்சதுல தப்பு இல்லை. இன்னுமே உமர் வந்து குற்றவாளியா உண்மையான குற்றவாளியான்றது இது வரைக்கும் யாரும் எதுவும் சொல்ல, இது எத்தனை வருஷம் கேஸ் போகுன்றதும் தெரியல, இதை கடைசி வரைக்கும் கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லுவாங்களான்றதும் தெரியாது. ஒருவேளை அடுத்த எலெக்ஷன் வர்றப்ப எதையாச்சும் ஒன்று கிளப்பி போட்டு சேர்த்தாப்புல சொல்லுவாங்களான்றதும் தெரியாது சார். இது எல்லாமே எதுவுமே இப்போ இந்த புரளியை பரப்புறது, இந்த தேவையில்லாத வதந்திகளை பரப்புறது, அவங்களா இமேஜின் பண்ணி ஒரு விஷயத்த சொல்றது, நம்மளை எப்படி அந்த நரேட்டிவ் செட் பண்ணி கொண்டாந்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இப்ப இத்தனை நாள் பேசுனாங்கல்ல, இந்த 3 பேரையும் சேர்த்து தான் அவங்க பேசுனாங்க. இது அவங்களுக்கு மனசாட்சி இல்லையா, அவங்களுக்கு இது இல்லையா, அவங்க எல்லாம் வந்து இந்த நாட்டில் இருக்கணுமா, இவன் தீவிரவாதி தான் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்துனா இல்லையா? இப்ப எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு அவங்க பேசுவாங்க?
இப்ப அந்த டாக்டர் போயிட்டு சொல்ல முடியுமா வெளியில, ஐயா நான் தீவிரவாதி இல்லை? நல்லா கேட்டா இதுல அந்த ஷாஹித்னு ஒரு அம்மா வேற இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த அம்மாவை எல்லாம் இவங்க ரிலீஸ் பண்ணல. அந்த அம்மா வந்து நல்லவங்கன்னு வந்து யாருமே எங்கேயும் சொல்லல. அந்த அம்மாவுக்கு அதுவும் வந்து இன்னும் விசாரணை வந்துகிட்டு இருக்கு. அந்த அம்மாவுக்கு தொடர்பு ஆல்ரெடி இருக்கு. ஏன்னா ஓடி போயிட்டாங்க இடையில. அந்த இது அவங்க பல்கலைக்கழகத்துல வேலை பார்த்துட்டு இருந்தவங்க, விரிவுரையாளரா வேலை பார்த்துட்டு இருந்தவங்க திடீர்னு ஓடிட்டாங்க. அப்படி ஓடுறப்ப அவங்கள வந்து எங்க இருக்கிறாங்க, எந்த கேம்ப்ல இருக்கிறாங்க, என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் சப்ளை இருக்கா, உண்மையிலேயே அந்த ஒரு உமன் விங் ஒன்று இருக்குல்ல, அந்த உமன் விங்கை அவங்க இந்தியாவில் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இருந்து அதையெல்லாம் அழிச்சு ஒழிச்சு விட்டுறணும் நல்லா. அதையெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வக்காலத்து வாங்குறதுக்கு யாருமே கிடையாது. ஆனா இவங்க எப்படி அதை பில்டப் பண்ண ட்ரை பண்றாங்கன்றதை பேஸ் பண்ணி தானே இருக்கு. ஒன்றும் இல்லை, RSS அதான் அந்த இந்துத்துவால அந்த RSS குரூப்ல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வெடிகுண்டு தயாரிக்கிறது எப்படி, வெடிகுண்டை யூஸ் பண்றது எப்படி, அதை டெட்டனேட் பண்றது எப்படி அப்படின்றதுக்கெல்லாம் வந்து பயிற்சி கொடுத்ததா பல செய்திகள் வந்திருக்கு. இன்னும் நம்ம இதுல பார்த்துருக்கோமே, அவங்களுக்கே அவங்க பெட்ரோல் குண்டை வீசிப்பாங்க, அவங்களே அவங்க கார் கண்ணாடியை உடைச்சுப்பாங்க, அவங்களே வந்து ஏதாச்சும் ஒன்று கத்தி ஏற்றி யாரையா செட் பண்ணி எதையாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல செய்திகள் வந்திருக்கு. ஆனா இதுல பாதி உண்மை பாதி பொய்ன்றப்ப இதை முழு பொய்யா வந்து கொண்டாந்து எப்படி கன்வெர்ட் பண்ண முடியும், அதை கொண்டாந்து எப்படி திணிக்க முடியும், இதை வச்சு எப்படி ஒட்டுமொத்த இஸ்லாமியரை இந்துக்களுக்கு எதிரா அதை இது முழுக்க முழுக்க அவங்க பண்றதுக்கான காரணம் இது அவங்க என்ன நோக்கத்துல பண்ணாங்க, எப்படி செஞ்சாங்க, அதை பத்தி எல்லாம் கிடையாது. ஆனா அதை எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்க. பீகாரோட எலெக்ஷன்ல இதோட இம்பாக்ட் இல்லாம இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆல் ஓவர் இந்தியா அதோட இம்பாக்ட் இல்லாம இருக்கும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அடிக்கடி இப்போ ஒரு கேள்வி ஒன்று வரும்ல, அது எப்படி எலெக்ஷன் வந்தா மட்டும் அது வரைக்கும் அமைதியா இருக்க ஊர்ல திடீர்னு அங்கங்கே வெடிக்குது? அந்த கேள்வி எல்லாத்துக்கும் வரும்ல. அது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சிடுறாங்க. உண்மையிலேயே NIAக்கு நன்றி தான் சொல்லணும். நல்ல வேளை 10-15 வருஷம் இழுத்து இந்த கேஸ் அதுக்கப்புறம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லி விடுறதுக்கு பதிலாக 10 நாள்ல விட்டாங்க இல்லையா, அதுவே பெருசு. NIAவை யாரும் இங்க குற்றம் சொல்லலை. நல்லா கேட்ட, எந்த ஒரு இண்டிபெண்ட் ஏஜென்சியும் எந்த ஒரு கவர்மெண்ட்டுக்கும் விசுவாசமா இருக்க வேண்டியதுதான். ஆனா என்ன பிரச்சனைனா முழுக்க முழுக்க அந்த கவர்மெண்ட் அதை கண்ட்ரோல்ல எடுத்து தன்னோட கண்ட்ரோல்ல மட்டுமே வச்சுக்கிறப்ப அவங்களை எப்படி குறை சொல்ல முடியும்? அவங்களுக்கு வேற ஆப்ஷன் ஏதாச்சும் இருக்கா என்ன? அவங்களால வந்து தனியா செயல்பட முடியும்? அவங்க யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க? எதிர்கட்சிக்கா ஆளுங்கட்சிக்கா? அவங்களை அங்க வச்சிருக்கணும் வேண்டாம், அவங்களை என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் டிசைட் பண்ண வேண்டிய எதிர்கட்சியா ஆளுங்கட்சியா? அவங்க சொல்றபடி அதை ஆடித்தான் ஆகும், ஆடித்தான் ஆகணும். இல்லைன்னா அவங்களால அங்கே இருக்க முடியாது. அவங்களுக்கு ஏத்தாப்புல ஆடுற ஆளுகளை உள்ளுக்குள்ள போட்டு எப்படி ஆடணுமோ அப்படி அவங்க ஆடிக்குவாங்கன்னு வைங்கள. இப்ப இந்த 3 பேரோட வாழ்க்கை முறை என்ன, அந்த 3 குடும்பம் பட்ட கஷ்டம் என்ன, அந்த 3 குடும்பமும் இனிமே ஒவ்வொரு முறையும் போறப்ப உன்னை தூக்கிட்டு போய் அவங்கள சந்தேக பார்வையோட தானே பார்ப்பாங்க. யோசிச்சு பாருங்க.
யோசிச்சு பாருங்க. அவங்க போயிட்டு ஒவ்வொருத்தண்டையா போயிட்டு இதுக்காக கவர்மெண்ட் இப்போ பொது மன்னிப்பு கேட்குமா? என்ன பொது மன்னிப்பு கேட்குமா அவங்கள்ட்ட? எப்பா இவங்க 3 பேரும் நல்லவங்க தான், நாங்க தான் தெரியாம தூக்கிட்டோம், இவங்க மேல எந்த தப்பு இல்லை சொல்லுமா? சொல்லாது. தூக்கிட்டு போனது மட்டும்தானே பெரிய நியூஸா வந்துச்சு. அவசர அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, இதுல பெரிய ரோல் பிளே பண்ணுது மீடியா, ரொம்ப பெரிய ரோல். அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று சின்ன விஷயம், ஒண்ணுமே இல்லாத விஷயம் கிடைச்சா கூட அதை ஊதி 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 உலக உருண்டையா கொண்டு வந்துருவாங்க. இப்பேற்பட்ட ஒரு விஷயம் கிடைச்சப்ப அவங்க அப்படித்தான் ஊதி இருக்கிறாங்க. ஆனா அதை தடுக்க வேண்டிய முத நாளே நினைச்சிருந்தா தடுத்துருக்கலாம். ஆனா தடுக்கல, வளர விட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஊதி இவங்களும் சேர்த்து பெருசாக்குனாங்கன்னு வைங்களேன். இதுதான் அவங்க பண்ணக்கூடிய அரசியல், வேற எதுவும் இல்லை. கேட்க வேண்டிய மீடியாவுக்கு கேட்க வேண்டியது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, மீடியா சொல்ல வேண்டியது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனா எதை சூஸ் பண்றாங்கன்றதை பேச இதை பண்ண வியாபாரம் ஓடும். ஏன்னா ஆல்ரெடி அவங்களை கிளறி விட்டு இன்னும் கொஞ்சம் வெறி பிடிக்க வைக்கலாம். அதான் ஒண்ணுமே தெரியாதவன்ட்டு இதுதான்டா அப்படின்னு சொல்லி அவன் மண்டையில ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அவன் இறங்க மாட்டான். இனிமேல் அவன்கிட்ட போய் சொல்லி புரிய வைக்கவும் முடியாது. வெறியேறி போய் நின்றுப்பான்ல, அவன்கிட்ட என்னதை சொல்லி புரிய வைப்பிய? டேய் இல்லடா சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் உண்மைதான், ஆனா அதுல இவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைன்னா போயிட்டு அவன்கிட்ட எப்படி புரிய வைப்பான்? அவன் புரிஞ்சுக்குவானா, ஏத்துக்குவானா? முதல்ல முழுக்க முழுக்க மக்களை பைத்தியக்காரன் ஆக்குறதுல எல்லாருக்கும் ஒரு பங்கு இருக்குன்னா மீடியாவுக்கும் அதுல பயங்கரமான ஒரு பங்கு இப்போதைக்கு இருக்குது. அவங்க எல்லாருமே அதாவது என்ன சொல்லணுமோ அதை சொல்றது கிடையாது. எதையெல்லாம் வந்து எடுத்து ஊதி பெருசாக்கணுமோ அதை மட்டும்தான். ஏமாத்துறதுக்காக ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்குன்னா கவர்மெண்ட்டை தாண்டி இன்னொரு பெரிய நெட்வொர்க் அது மீடியா மட்டும்தான். ஏன்னா அதுதான் மக்கள்கிட்ட கொண்டு போய் ரொம்ப ஈஸியாக சேர்ந்துருது. இப்போ அந்த 3 பேர் சார், ஒட்டுமொத்த வாழ்க்கையும் போச்சு. அந்த 3 பேரை தாண்டி ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மேல எல்லாருக்குமே வந்து ஒரு வெறுப்புணர்வை பரப்புறதுக்கு இது ஒரு பெரிய காரணமா மாறி போயிடுச்சு. ஒரு சில பேர் பண்றது நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்காக எல்லாத்தையும் வந்து சில இடங்கள்ல ஆதரிக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க இந்த விஷயங்கள்ல. அவங்க நல்லா தெரிஞ்சு அவங்களுக்கு இந்த உமரோட கதி தான் நடக்கும். கண்டிப்பா இதுக்கு அவமானப்பட்டுத்தான் ஆகணும். தயவு செய்து யாராச்சும் அப்படி பண்ணி இருக்கிறாங்க, உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா அவங்கள்ட்ட தள்ளி நில்லுங்க. முடிஞ்சா கவர்மெண்ட்டை போட்டு கொடுத்துட்டு ஒதுங்கிருங்க, அது நல்லது. இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்களை வேற வழி இல்லை. இந்த சொல்லுவாங்கல்ல கொலாட்ரல் டேமேஜ், அந்த கொலாட்ரல் டேமேஜ் ஆகத்தான் செய்யும், அதை தடுக்க முடியாது. நன்றி.